Of attraction and manifestation பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல இருக்க நன்றி உணர்வு அப்படின்ற அந்த விஷயத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு விஷயத்தை நான் அடையணும் அப்படின்னும் பொழுது என் மனதை வந்து சீரான நேர்கோட்டில் நான் அமைக்கணும். அந்த சீரான நேர்கோட்டில் அமைப்பதற்கான முதல் படியாக இந்த கிராட்டிடியூட் தான் அமையுது நம்மளுக்கு. ஏன் இந்த உலகத்துல நம்ம கிராட்டிடியூடோட இருக்கணும், நன்றி உணர்வோட ஏன் இருக்கணும்? என்னுடைய வாழ்க்கையில நான் தான் சம்பாதிக்கிறேன், நான் தான் பணம் வச்சு செலவு பண்றேன், என்னை சுத்தி இருக்கிறவங்கள நான் தான் பாத்துக்கிறேன், என் வாழ்க்கையை நான் தான் பாத்துக்கிறேன். ஆனா ஏன் நான் நன்றி உணர்வோட இருக்கணும்? யாருமே எனக்கு காசு கொடுக்க போறது கிடையாது, நல்லதும் செய்ய போறது கிடையாது. ஆனா நான் மட்டும் ஏன் நன்றி உணர்வோட இருக்கணும்? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன் நம்ம நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, யாரும் நம்மளுக்கு நல்லது செய்ய போறதுன்னு கிடையாதுன்னு நீங்களே ஒரு தீர்மானத்துக்குள்ள போயிடுறீங்க. நான் தான் எல்லோருக்குமே செஞ்சுட்டு இருக்கேன்ற அந்த தீர்மானத்துக்குள்ள போயிடுறீங்க. ஸோ நீங்களே உங்களை ஜட்ஜ் பண்ணிக்கிறீங்க, உங்க சூழ்நிலையை நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கிறீங்க. இதுல ஏன் நான் நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, கண்டிப்பா நன்றி உணர்வோட நீங்க இருக்கும் பொழுது உங்க உங்ககிட்ட இருக்கு இல்லையா, நான் தான் அப்படின்ற அந்த கேள்விகள், நான் தான் பண்ணிக்கிறேன் அப்படின்ற அந்த கேள்வி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி நம்மளுக்குள்ள இருக்க அந்த அன்பு என்பது, அன்கண்டிஷனல் லவ் என்பது வெளிப்படும். அப்போ நம்ம எல்லோரையுமே நேசிக்க ஆரம்பிப்போம். நான் இதுக்காக தான் இதுக்கு நான் இவங்களுக்கு பண்ணிட்டு இருக்கேன், என் தலையெழுத்து நான் இவங்களை பார்த்துட்டு இருக்கேன், இந்த மாதிரியான நெகட்டிவான கொஸ்டின்ஸ்க்கான தேடுதல் எல்லாம் கம்மியாகிட்டு நான் வந்து ஹாப்பியா சந்தோஷமா தான் இதெல்லாமே செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த அன்கண்டிஷனல் லவ் வந்து நம்மளுக்கு வெளியில வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஏன் நான் வந்து கிராட்டிடியூட்குள்ள போகணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஒரு அன்கண்டிஷனல் லவ் நம்மளுக்குள்ளேயும் வரணும், எல்லோர் மேலேயும் வரணும். லவ்ன்றது நேசிக்கிறது வந்து பாரபட்சமே பார்க்க கூடாது. எனக்கு தெரியாதவங்க கூட என்னை நேசிச்சுட்டு இருக்கலாம், எனக்கான அன்பு கொடுக்கலாம், எனக்கான ப்ரேயர் பண்ணலாம். நானும் எனக்கு தெரியாதவங்களுக்கு கூட ஒரு கண்ணை மூடி நான் கடவுள்கிட்ட வேண்டும் பொழுது எல்லோரும் நல்லா இருக்கணும் கடவுளேன்னு வேண்டுவேன். ஸோ அது வந்து நன்றி உணர்வு தான், அதுவும் ஒரு விதமான அன்கண்டிஷனல் லவ் தான். இதெல்லாமே ஒரு பாசிட்டிவான தாட்ஸை நம்ம மனசுக்குள்ள உருவாக்குவதற்கும், அந்த பாசிட்டிவான தாட்ஸ் நம்ம வாழ்க்கை நெறிமுறை கூட அன்றாட வாழ்க்கைக்குள்ள நம்ம கொண்டு வரத்துக்கும் தான் இந்த கிராட்டிடியூட் அப்படின்ற நன்றி உணர்வு ரொம்ப நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ இதை எப்படி நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா, நிறைய பேர் ஜேர்னல் பண்ணுவாங்க, கிராட்டிடியூடா ஜேர்னல் பண்ணுவாங்க. இதற்கு நான் நன்றி உணர்வோட இருக்கேன், இதற்கு நான் நன் இவர்களுக்கு நான் நன்றி உணர்வோட இருக்கேன், இது என்கிட்ட கிடைச்சதற்கு நான் நன்றி உணர்வோட இருக்கேன் அப்படின்லாம் ஜேர்னல் பண்ணுவாங்க. அவங்க அவங்களுடைய விருப்பு வெறுப்பு தான். பட் ஜேர்னலிங் அப்படின்றது நன்றி உணர்வால நம்மளால காட்டவே முடியாது. ஜேர்னலிங்ன்றது நம்மளுடைய தாட்ஸ் அண்ட் இமோஷன்ஸோட வெளிப்பாடா நம்ம பார்க்கலாமே கண்டி, நன்றி உணர்வு அப்படின்றது நம்ம வாழ்க்கை நெறிமுறையில கொண்டு வரும்பொழுதுதான், ஆக்ஷன்ல கொண்டு வரும்பொழுதுதான், அது நம்ம செயல்முறையில காட்டும் பொழுதுதான் அது மற்றவங்களுக்கும் புரியும், நம்மளுக்கும் புரியும்.
ஒரே ஒரு கேள்வியோட இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க உங்களுக்கு நன்றி உணர்வோட இருக்கீங்களா? கிராட்டிடியூடா இருக்கீங்களா? நீங்க உங்களுக்கு என்னைக்குனா thank you சொல்லியிருக்கீங்களா? நீங்க உங்களுக்கு என்னைக்குனா என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லியிருக்கீங்களா? நீங்க உங்களுக்கு என்னைக்குனா ஒரு நாள் I love you சொல்லியிருக்கீங்களா? இதெல்லாம் செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஜிம் போய் பாடி கம்மி பண்ணி ஃபுட்டை கம்மி பண்ணி அழகா இருக்கிறது கிராட்டிடியூட் நினைச்சுக்கிறாங்க. அவங்களுடைய பர்செப்ஷன் அதெல்லாமே, அவங்களுடைய விருப்பு வெறுப்புகள் அதெல்லாமே. ஆனா நன்றி உணர்வு, நீங்க எப்படி இருந்தாலுமே நான் வந்து நூறு கிலோ இல்ல இருக்கேன், நூத்தி பத்து கிலோல இருக்கேன், நான் அழகா தான் இருக்கேன் அப்படின்ற அந்த செல்ஃப் லவ் நம்ம வளர்க்கும் பொழுதுதான் நம்மளுக்குள்ள நம்மளுக்கு நம்மளே விதைச்சுக்கிற அந்த நன்றி உணர்வு நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். நான் புரியுற மாதிரி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்க ஆணாக இருக்கும் பொழுது எந்த பெண்ணுமே நான் பார்க்கல, ஆனாலும் நான் அழகா தான் இருக்கேன், நான் ஸ்மார்ட்டா தான் இருக்கேன், நான் ஹாப்பியா தான் இருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு செல்ஃப் லவ் டெவலப் பண்ணக்கூடிய கிராட்டிடியூடோட இருக்கிறது தான் நம்மளுக்கு நம்ம நன்றி உணர்வோட இருக்கிறது. நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட பாக்குற ஒரு விஷயம் என்னன்னா, என்னுடைய கண் சரி கிடையாது, என்னுடைய வாய் இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்ற அவங்களுக்குள்ளேயே அந்த தாழ்வு மனப்பான்மை நிறையவே இருக்கு. எல்லோருமே இதை கடந்து தான் வந்திருப்போம். நம்ம டீனேஜரா இருக்கும் பொழுதுமே எங்களுக்குமே இந்த மாதிரி கம்ப்ள கம்ப்ளெக்ஷன்ஸ்லாம் கம்மியா இருக்குது, ஸ்கின் கம்ப்ளெக்ஷன்ஸ் கம்மியா இருக்குது, நான் வந்து இன்னும் நல்லா இருந்திருக்கலாமே, ஏன் எனக்கு இந்த மாதிரி இப்படிலாம் ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள இருந்துதான் நம்ம வந்து ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி க்ரோ ஆகியிருப்போம். ஸோ அது வந்து எல்லோருமே கடந்து வர ஸ்டேஜஸ் தான். நான் இப்போ சொல்லும் பொழுது பல பேருக்கு வந்து இது புரியாம கூட இருக்கலாம், ஆனால் நிறைய பேருக்கு வருத்தங்களா கூட இருக்கலாம். பட் நீங்க எப்படி இருக்கீங்களோ உங்களை நீங்களே அக்செப்ட் பண்ணும் பொழுதுதான் இந்த சொசைட்டி அப்படின்றத வந்து ஒரு மாயை தான். நீங்க நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி எதனா ஒரு குறை சொல்லிட்டே இருப்பாங்க. பட் இந்த நன்றி உணர்வு என்பது உங்களுக்கு நீங்களே ஃபர்ஸ்ட் காட்டிக்கிறீங்களா அப்படின்ற அந்த கேள்விக்கு தான் இவ்வளவு பெரிய பதிலை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்க திரும்பவும் நான் இந்த பதிலுக்குள்ள கேள்விக்குள்ளேயே போறேன். நீங்க உங்களுக்கே நீங்க கிராட்டிடியூடா இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து இப்போ கண்ணு நல்லா தெரியுது, காது நல்லா கேக்குது, பேசுறது தெளிவா பேசுறோம், நம்ம கையை வச்சு நம்மளால எல்லா செயல்களும் செய்ய முடியுது, என் இதயம் வந்து பர்ஃபெக்டா துடிச்சிட்டு இருக்கு, என்னுடைய மூச்சு வந்து சீரா இயங்கிட்டு இருக்கு, நான் எந்த ஹாஸ்பிட்டல்லையும் போய் இப்ப அட்மிட் ஆகல, என்னால என்னுடைய வேலைகளை ப்ராப்பரா செய்ய முடியுது அப்படின்ற உங்க உடலுக்கு உங்க சோலுக்கு உங்க சோல் வந்து உங்களை பத்திரமா பார்த்துட்டு இருக்கு. நீங்க எந்த வருத்தப்பட்டாலும் இந்த உயிர் வந்து உங்க உடலை விட்டு போறது கிடையாது. எந்த அவமானப்பட்டாலும் இந்த உடல்ல தான் இந்த உயிர் இருக்கு. நீங்க யார்கிட்ட சந்தோஷமா பேசினாலும் இந்த உடல்ல இந்த உயிர் இருக்கு. நீங்க உங்க எதிரிகிட்டயே சந்தோஷமா பேசினாலும் இந்த உடல்ல இருந்து இந்த உயிர் போறது கிடையாது. ஸோ நம்ம இப்போ ஒரு மனுஷனா லைட்டா இருக்கோம். ஸோ எவ்வளவு நன்றி உணர்வோட நம்ம இருக்கணும் இந்த இந்த தருணத்துல. எத்தனையோ பேரு உம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் விசிட் போகும்போதெல்லாம் பார்ப்பேன், சின்ன குழந்தைகள்லாம் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க ten days, twenty days, fifteen டேஸ்ன்னுட்டு. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கோம், அதுக்கே நம்ம நம்ம பாடிக்கும் நம்ம சோலுக்கும் வந்து அவ்வளோ நன்றி உணர்வோடு இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு நம்ம நன்றி உணர்வோடு இருக்கிறது தான். நான் வந்து என்னுடைய முயற்சியில வந்து நான் மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன், நான் சரியா சம்பாதிக்கல அப்படின்ற குறைகளை வைக்காதீங்க. என்னுடைய குடும்பத்தை நான் ஒழுங்கா பாத்துக்க முடியலன்ற அந்த குற்றங்களுக்குள்ள போயிடாதீங்க. இப்போ இந்த தருணத்துல என்னால இவ்வளவு சம்பாதிக்க முடியுது, என் குடும்பத்தை என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சந்தோஷமா பத்திரமா வச்சிட்டு இருக்கேன். இன்னும் நீண்ட நாள் போச்சுன்னா, இன்னும் ஒரு வருடம் போச்சுன்னா இதை விட நான் பெட்டரா சம்பாதிக்க போறேன், என் குடும்பத்தை இன்னும் நான் சேஃபா பாத்துக்க போறேன், ஒரு குருவி கூடு மாதிரி என்னுடைய குடும்பத்தை நான் பாத்துக்க போறேன், என்னுடைய குழந்தைகளை நல்லா பாத்துக்க போறேன் அப்படின்ற அந்த நன்றி உணர்வுக்குள்ள போங்க. எப்பயுமே அந்த கில்ட்டுக்குள்ள போயிடாதீங்க. உங்களை நீங்களே எந்த இடத்துலயுமே தாழ்மையா நினைச்சுக்காதீங்க. நீங்க பர்ஃபெக்டா இருக்கீங்க, எல்லாமே பர்ஃபெக்டா தான் இருக்கு, எல்லாம் சந்தோஷமா இருக்கு. இங்க பர்ஃபெக்ஷன்றதுக்கு எந்த டெஃபினேஷனுமே கிடையாது. ஏன்னா பர்ஃபெக்டான ஒரு விஷயமே இந்த உலகத்துல கிடையாது. கிளைமேட் சேஞ்ச் ஆகும்பொழுது உலகமும் ஒரு விதமான ஒரு சின்ன பர்ஃபெக்ட் அன்பர்ஃபெக்ஷனுக்குள்ளதான் போகும். ஸோ திரும்பி திரும்பி உலகம் வந்து கிளைமேட்டிக் சேஞ்சால திரும்பி திரும்பி மாறி மாறி ஒரு விதமான அன்பர்ஃபெக்ஷனுக்குள்ளதான் போயிட்டு இருக்கு. ஒரு சீரா இயங்குறதே கிடையாது. ஸோ உலகமே அப்படி இயங்குது, இந்த பிரபஞ்சமே அப்படிதான் இயங்குது. அப்படி இருக்கும்போது சாதாரண மனுஷங்க நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மனநிலையும் மாறும். ஸோ இதுல நன்றி உணர்வோடு இருக்கிறது அப்படின்றது எவ்வளோ பெரிய வரம் நம்மளுக்கு. இப்போ என் வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எவ்வளோ நான் உங்களுக்கு கிராட்டிடியூடால இருக்கணும். ஸோ இந்த கிராட்டிடியூட் அப்படின்ற அந்த விஷயத்த நம்ம மனசுக்குள்ள விதைக்க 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 நம்மளை சுத்தி இருக்க எல்லா நெகட்டிவிட்டிஸும் ரிமூவ் ஆகும். நம்மளுக்குள்ள இருக்க அந்த நம்மளை பத்தி நம்ம யோசிக்கிற தாழ்வு மனப்பான்மையே கம்மியாகும். ஃபர்ஸ்ட் கிராட்டிடியூட் சொல்லும்போது நம்ம மற்றவங்களுக்கு கிராட்டிடியூடா இருக்கிறத விட நான் எனக்கு கிராட்டிடியூடா இருக்கேனா, என் பை பாடி அண்ட் சோலுக்கு வந்து நான் கிராட்டிடியூடா இருக்கேனா, என் பாடி அண்ட் மைண்டை நான் அலைண்டா வச்சிட்டு இருக்கேனா, இந்த கேள்விகளுக்கு முதல்ல பதில் கிடைச்சா மட்டும்தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் அண்ட் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ளேயே நம்மளால போக முடியும். இதுக்கே என்கிட்ட ப்ராப்பரான ஒரு பதில் இல்லை, இதுலயே நான் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கேன், எனக்கு நானே வந்து சஃபரிங் கொடுத்துட்டு இருக்கேன், என்ன நானே வந்து ஒரு போல்டான பர்சனா பாக்குறது கிடையாது, என்னால எது முடியுமோ அது மட்டும் தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன், என்னால முடியும்ன்ற அந்த கான்ஃபிடென்ட்டே எனக்கு வரது கிடையாது. எனக்கு ஏன் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் என் ஃபேஸ்ல இருக்கு, என் கை ஏன் எப்படி இருக்கு, இந்த கம்ப்ளெக்ஷன்ல ஏன் இருக்கு அப்படின்னு குறை சொல்லிட்டு நான் இருக்கேன். இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்பொழுது manifestation and law of attraction மட்டும் எப்படி நான் சரியா பண்ணிட முடியும்?
ஸோ அதனால தான் இந்த கிராட்டிடியூட் அப்படின்ற விஷயத்தை வந்து நான் இன்னைக்கு பேச வந்தேன். முதல்ல நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்களை லவ் பண்ணுங்க. நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த வேலையில இருக்கீங்களோ அந்த வேலையை நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ல இருக்கீங்களோ நீங்கள் ஹாப்பியாக இப்போ இருங்க. நீங்கள் ஹாப்பியாக இருக்கும் பொழுது தான் இது எல்லாமே மாறும். குறைகள் சொல்லிட்டு இருந்தா இதெல்லாம் மாறாது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கிராட்டிடியூடை உங்கள் லைஃப்ல கொண்டு வாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பதிவில் நம்ம வேற ப வேற வேற விஷயங்களை பற்றி நம்ம பேச ஆரம்பிக்கலாம். முதல்ல செல்ஃப் லவ், செல்ஃப் அக்செப்டன்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ இவ்வளோ பெரிய நான் ஒரு ஸ்பீச் எனக்கு கொடுத்துருக்கேன். யாரோ ஒருத்தவங்களுக்கு இது உதவும் நான் நம்புகிறேன். Thank you so much.